කරන්න බෑ මෙහි. Very sorry.
புதிதாக தெரிவு செய்யப்பட்ட யாழ் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் வைத்தியர் அர்ச்சுனா ராமநாதனின் அண்மைக்கால செயற்பாடுகள் தொடர்பில் அவருடன் கலந்துரையாட உள்ளதாக சபாநாயகர் அசோக ரன்வல தெரிவித்தார்.
තව පුටු කීයක් තියෙනවද? වාඩි වෙන්න කියන්නේ. තව පුටු කීයක් තියෙනවද මෙතන? වාඩි වෙන්න පුළුවන් නේ? සම්ප්‍රදාය වෙනස් කරන්න තමයි තියෙන්නේ අපි.
අපේ මහානායක අතිපූජ්‍ය වරකාගොඩ ශ්‍රී ඥානරතන හිමියන්ද මැහැදිත ආශිර්වාද ලබා ගැනීමටයි.
கண்டிக்கு விஜயம் செய்து அஸ்கிரி மற்றும் மல்வத்து மகாநாயக்க தேரர்களை சந்தித்து ஆசீர்வாதம் பெற்றுக்கொண்ட பின் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த சபாநாயகர் அசோக ரன்வல, 10வது பாராளுமன்றத்தின் முதலாவது கூட்டத்தொடரின் போது பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் பாரம்பரியமாக எதிர்க்கட்சி தலைவருக்கென ஒதுக்கப்பட்ட ஆசனத்தில் அமர்ந்திருந்தமை மற்றும் இனவாதத்தை தூண்டும் வகையில் கருத்து வெளியிட்டிருந்தமை தொடர்பில் கருத்தாடல்
මම තාම ආණ්ඩු පක්ෂද විපක්ෂද කියලා තීරණය කරලා නැහැ. මම ස්වාධීන මාලේ. මම ඔය පොලිටික්ස් කරලා ආවේ නෑ ඇතුළට. ඔව්. හරි.
පාර්ලිමේන්තුව ඇතුලේ තියෙන සාමූහිකත්වය, එකඟතාවය, ඒ ඒ දේවල් වලට දක්වන විරෝධතාවය සහිතව ඉතාමත් හොඳ ප්‍රජාතන්ත්‍රවාදී ගුණය ලාංකීය භූමිය තුලින් ලෝකෙට ලබා දෙන්න තමයි අපේ මේ ජනවරම තුලින් පිළිඹු වෙලා තියෙන්නේ.
ஏற்பட்டுள்ளது. அர்ச்சுனாவின் தனிப்பட்ட நோக்கங்கள் குறித்து எங்களுக்கு எதுவும் தெரியாது. இருப்பினும் அவர் பிரதிநிதித்துவப்படுத்தும் மக்களின் அபிலாசைகளை குறித்து எவ்வித சந்தேகமும் இல்லை. தற்போதைய அரசியல் சூழலில் இதுபோன்ற செயற்பாடுகளை மக்கள் ஆதரிக்கவில்லை.
ඒක නිසා ඒ ජනතාව බලාපොරොත්තු වෙන අභිලාෂය තමයි සියලු මන්ත්‍රීවරුන්ට ඉෂ්ට සිද්ධ කරලා අපේ අනාගත පරම්පරාවට හොඳ රටක්.
வடக்கு, மேற்கு, கிழக்கு என்று எந்த பகுதியை சேர்ந்தாலும் அந்த மக்கள் ஐக்கியத்தையும் நாட்டின் அபிவிருத்தியையும் விரும்புகின்றனர். தனிநபர் ஒருவரே இந்த செயலில் ஈடுபட்டார் என்பதை நாங்கள் ஏற்றுக்கொள்கின்றோம். நாங்கள் அவரது செயற்பாடுகள் மற்றும் சமூக ஊடக பதிவுகளை ஆராய்ந்து இந்த விடயத்தை விவேகத்துடன் அணுகி அவருடன் தீர்வை காண்பதற்கு முயற்சிப்போம்.
ඒ සම්බන්ධව සාමූහික නීති සම්පාදනය කරගෙන පාර්ලිමේන්තුව ඇතුලේ තියෙන සාමූහිකත්වය, එකඟතාවය, ඒ ඒ දේවල් වලට දක්වන විරෝධතාවය සහිතව ඉතාමත් හොඳ ප්‍රජාතන්ත්‍රවාදී ගුණය ලාංකීය භූමිය තුලින් ලෝකෙට ලබා දෙන්න හැකි වෙයි කියලා අපි විශ්වාස කරනවා.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் வீரகேசரியின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து REG இடைவெளி VK என்று பதிவிட்டு 87 960 என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.